இந்திய தேர்தல் ஆணையம் வரும் பன்னிரண்டாம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளது. இந்த கூட்டத்தில் தேர்தல் சீர்திருத்தம், மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மீதான புகார்கள் குறித்து ஆலோசிக்கப்பட உள்ளன. இதனால் இந்த ஆலோசனை கூட்டத்தில் அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளும் கலந்து கொள்ளுமாறு தேர்தல் ஆணையம் அழைப்பு விடுத்துள்ளது. இந்நிலையில் அதிமுகவிற்கு அனுப்பப்பட்ட அழைப்பில் அதிமுக கட்சியின் பொதுச் செயலாளர் என்ற இடத்தில் சசி பெயர் குறிப்பிடப்படவில்லை. கட்சியிலிருந்து தகவல் வர வேண்டியுள்ளது என்ற வார்த்தையை பயன்படுத்தி தேர்தல் ஆணையம் அழைப்பு விடுத்துள்ளது. சசிகலா தான் தான் அதிமுகவின் பொதுச் செயலாளர் என்ற முறையில் உத்தரவுகளை பிறப்பித்து வருகிறார். ஆனால் இந்த நியமனம் செல்லாது என்று பன்னீர்செல்வம் தரப்பு தேர்தல் ஆணையத்தில் மனு அளித்துள்ளது. இரு தரப்பிலும் வாதங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் தேர்தல் ஆணையம் அதிமுகவின் பொதுச் செயலாளர் இடத்தில் எந்த பெயரையும் குறிப்பிடாமல் அழைப்பு விடுத்துள்ளது அதிமுக வட்டாரத்தில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய டாப் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.